வணக்கம். DAN Tamil ஒளியின் காலநேர பிரதான செய்திகளுடன் நான் குணம் துஷ்யந்தன். நாட்டில் எதிர்வரும் 25ஆம் தேதி வரை பலத்த காற்று வீசக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. தென்மேற்கு பருவப்பெயர்ச்சி அதிகரிப்பினால் நாட்டில் எதிர்வரும் 25ஆம் தேதி வரை பலத்த காற்று வீசக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. இதன்படி மத்திய மலைநாட்டின் மேற்கு சரிவுகள், மேல் சப்ரகமுவ, தென், வடமேல் மற்றும் வடமத்திய மாகாணங்களில் மணிக்கு 60 கிலோமீட்டர் வேகத்தில் பலத்த காற்று வீசக்கூடும் என திணைக்களத்தின் பணிப்பாளர் நாயகம் அதுல கருணாநாயக்க தெரிவித்துள்ளார். மேலும் ஏனைய பகுதிகளில் அவ்வப்போது மணிக்கு 40 கிலோமீட்டர் வேகத்தில் பலத்த காற்று வீசக்கூடும் எனவும் வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. செம்மணி மனித புதைகுழியை தோண்டுவது மீண்டும் இன வன்முறைக்கு வழிவகுக்கும் என உதயகம்மன்பில தெரிவித்துள்ளார். யுத்தம் நடந்த மண்ணில் எங்கு தோண்டினாலும் மனித புதைகுழிகள் இருக்கத்தான் செய்யும் எனவும் செம்மணி மனித புதைகுழியில் அகழ்வு பணி மேற்கொள்வது தேவையற்றது எனவும் விவிதுருகல உரிமையவின் தலைவர் உதயகம்மன்பில தெரிவித்துள்ளார். செம்மணி மனித புதைகுழி தொடர்பில் கருத்துரைக்கின்ற போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டார். வடக்கு யுத்தம் நடந்த மண், இந்த மண்ணில் எங்கு தோண்டினாலும் மனித புதைகுழிகள் இருக்கத்தான் செய்யும். யுத்தத்தில் உயிரிழந்தவர்கள் பலர் மண்ணுக்குள் தான் புதைக்கப்பட்டார்கள். எனவே அந்த புதைக்குழிகள் யுத்தத்தின் பின்னர் வெளிக்கிளம்பும் போது பலரும் வெவ்வேறு விதமாக கருத்து வெளியிட்டு வருகின்றனர். செம்மணியில் தற்போது கண்டுபிடிக்கப்பட்ட மனித புதைக்குழியை பெருமளவு நிதிகளை வீண்விரயம் செய்து அரசு அகழ்கின்றது. இது தேவையற்றது. அந்த புதைகுழிக்குள்ளிருந்து எலும்புக்கூடுகளாக மீட்கப்படுபவர்கள் உண்மையில் எந்த இனத்தைச் சேர்ந்தவர்கள் என்று தெரியாது. ஏனெனில் யுத்தத்தில் 3 இனத்தவர்களும் உயிரிழந்தனர். எனவே செம்மணி மனித புதைகுழியை தோண்டுவது மீண்டும் இனவன்முறைக்கே வழிவகுக்கும் என குறிப்பிட்டுள்ளார். மன்னார் மாந்தை மேற்கு விடத்தல் தீவு கிராமத்தில் கடற்கரையில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த மீன்பிடி படகு மற்றும் வெளி இணைப்பு இயந்திரம் கடலில் வைத்து எரியூட்டப்பட்டுள்ளன.
மன்னார் மாந்தை மேற்கு பிரதேச செயலாளர் பிரிவில் உள்ள விடத்தல் தீவு கிராமத்தில் கடற்கரையில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த மீனவர் ஒருவருடைய பல லட்சம் ரூபாய் பெறுமதியான மீன்பிடி படகு மற்றும் வெளி இணைப்பு இயந்திரம் ஆகியவை கடலில் வைத்து எரியூட்டப்பட்ட நிலையில் அடம்பன் போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர். விடுத்தல் தீவு கடற்கரையில் கடந்த சில தினங்களாக நிறுத்தி வைக்கப்பட்ட மீன்பிடி படகின் வெளி இணைப்பு இயந்திரம் இனம் தெரியாத நபர்களினால் இரவு நேரங்களில் கடலில் தூக்கி வீசப்பட்டு வந்த நிலையில் குறித்த வெளி இணைப்பு இயந்திரங்களை மீட்டு மீனவர்கள் கடல் தொழிலுக்கு சென்று வந்துள்ளனர். இந்த நிலையில் விடத்தல் தீவு மேற்கு மீனவ கூட்டுறவு சங்கத்தின் பொருளாளர் கடந்த வெள்ளிக்கிழமை மீன்பிடிக்க கடலுக்கு சென்று மீண்டும் படகு விடத்தல் தீவு கடற்கரையில் கட்டப்பட்டது. குறித்த படகில் பெறுமதியான வெளியிணைப்பு இயந்திரமும் பொருத்தப்பட்டிருந்தது. இந்நிலையில் நேற்று காலை மீண்டும் தொழிலுக்கு செல்ல குறித்த படகின் உரிமையாளர் கடற்கரைக்கு சென்ற போது படகை காணவில்லை. இதன்போது குறித்த படகு மற்றும் வெளியிணைப்பு இயந்திரம் ஆகியவை சற்று தொலைவில் எரியூட்டப்பட்ட நிலையில் கண்டுபிடிக்கப்பட்டது. குறித்த விடயம் தொடர்பாக பாதிக்கப்பட்ட மீனவர் அடம்பன் போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு செய்த நிலையில் அடம்பன் போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்தனர். பின்னர் தடயவியல் நிபுணத்துவ போலீசார் குறித்த பகுதிக்கு சென்று எரியூட்டப்பட்ட படகு மற்றும் வெளியிணைப்பு இயந்திரம் ஆகியவற்றை பார்வையிட்டதோடு விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர். குறித்த சம்பவம் விடத்தல் தீவு மீனவர்கள் மத்தியில் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. யாழ்ப்பாணம் அல்லைப்பிட்டியில் விசமிகள் மூட்டிய தீயால் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. யாழ்ப்பாணம் அல்லைப்பிட்டி அலுமினிய தொழிற்சாலை பகுதியில் உள்ள காணிகளில் காணப்பட்ட புதர்களுக்கு விசமிகள் தீ வைத்தமையால் வீதியால் மக்கள் செல்ல முடியாத நிலை உருவானது. பற்றி எரிந்த புதர்களால் ஏற்பட்ட புகை மூட்டத்தால் ஊர்காவத்துறை யாழ்ப்பாணம் வீதியின் போக்குவரத்து பாதிக்கப்பட்டதுடன் வீதியால் போக்குவரத்தில் ஈடுபட்ட மக்கள் சுவாசிக்க முடியாத நிலையும் ஏற்பட்டது. மேலும் குறித்த புகை மூட்டத்தால் மோட்டார் சைக்கிளில் சென்ற சிலர் விபத்துக்குள்ளாகி யாழ் போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டனர். சம்பவம் தொடர்பில் பிரதேச சபை தவிசாளருக்கு அறிவிக்கப்பட்ட நிலையில் யாழ் மாநகர சபையின் தீயணைப்பு வாகனம் வரவழைக்கப்பட்டு தீயை கட்டுப்படுத்த துரித நடவடிக்கை எடுக்கப்பட்டது. குறித்த சம்பவம் இடம்பெற்ற இடத்துக்கு மாவட்ட மேலதிக அரசு அதிபர் கையனா சிவகரன் களவிஜயம் மேற்கொண்டு நிலைமைகளை அவதானித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. சன்னிதியான் ஆசிரமத்தால் பாடசாலைக்கு சீருடைகள் வழங்கப்பட்டுள்ளன. யாழ்ப்பாணம் வடமராட்சி தொண்டைமனாறு சன்னிதியான் ஆசிரமத்தால் வவுனியா பூவரசங்குளம் ஸ்ரீ பாலமுருகன் ஆலய அறநெறி பாடசாலையில் கல்வி கற்கின்ற 30 மாணவர்களுக்கு 70,000 ரூபாய் பெறுமதியான சீருடைகள் வழங்கி வைக்கப்பட்டன. குறித்த சீருடைகளை சன்னிதியான் ஆசிரம முதல்வர் சாதனை தமிழன் கலாநிதி மோகனதாஸ் சுவாமிகள் அறநெறி பாடசாலைக்கு தொண்டர்களுடன் நேரடியாக சென்று வழங்கி வைத்தார். இந்நிகழ்வில் அறநெறி பாடசாலை ஸ்ரீ பாலமுருகன் ஆலய ஆசிரியர்கள், மாணவர்கள், நிர்வாகிகள், பெற்றோர்கள் என பலர் கலந்து கொண்டனர்.
வடக்கு ஊடகவியலாளர்களுக்கான பயிற்சி பட்டறை யாழில் இடம்பெற்றது. யாழ்ப்பாணம் இந்திய துணை தூதரகத்தின் ஏற்பாட்டில் வடக்கு ஊடகவியலாளர்களுக்கான பயிற்சி பட்டறை நேற்று இடம்பெற்றது. யாழ்ப்பாணம் திருவள்ளுவர் கலாசார மையத்தில் நடைபெற்ற குறித்த பயிற்சி பட்டறையில் இந்திய ஊடகவியலாளர்கள் இருவர் சூம் செயலி ஊடாகவும் இருவர் நேரடியாகவும் வளவாளர்களாக கலந்து கொண்டனர். நிகழ்வினை இந்திய துணை தூதுவர் சாய் முரளி ஆரம்பித்து வைத்தார். பயிற்சி பட்டறையின் முடிவில் கலந்து கொண்ட ஊடகவியலாளர்களுக்கு சான்றிதழ்களும் வழங்கி வைக்கப்பட்டன. தமிழ் தேசிய நிலைப்பாட்டை அடைய வேண்டும் என்றால் தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்கள் விட்டுக் கொடுப்புடன் ஒன்றிணைந்து பயணிக்க வேண்டும் என நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தெரிவித்துள்ளார். தமிழ் தேசிய நிலைப்பாட்டை அடைவதுதான் உண்மையான நோக்கம் என்றால் வடக்கு கிழக்கைச் சேர்ந்த தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்கள் விட்டுக் கொடுப்புடன் பயணிக்க வேண்டும் எனவும் அதற்கு தாம் தயார் எனவும் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தெரிவித்துள்ளார். நேற்று சமகால அரசியல் நிலவரம் தொடர்பில் யாழ்ப்பாணத்தில் ஊடகவியலாளர்களுடன் இடம்பெற்ற கலந்துரையாடலில் இவ்வாறு குறிப்பிட்டார்.
19 தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்களில் குறைஞ்சது 10 பேர், அர்ச்சனாவை விட்டு பார்த்தால் வந்து 10 பாராளுமன்ற உறுப்பினர்கள் தமிழ் தேசியத்தோட வெளிப்படையாகவே தமிழ் தேசிய நிலப்பாடு என்று சொல்லித்தான் பாராளுமன்றத்தில் வந்து வேண்டும். ஆனால் அந்த 10 பாராளுமன்ற உறுப்பினர்களோடு நாங்கள் ஒரு உறுதியான ஒரு கொள்கை ரீதியான ஒரு இணக்கப்பாடு நாங்கள் ஏற்படுத்தி இருக்கிறோமான்றது வந்து ஒரு கேள்விக்குறியாக இருக்குது. அது தொடர்ந்தும் இருக்குது. அப்போ அது நிவர்த்தி செய்யணுன்றதுக்காகத்தான் நாங்கள் கடந்த பாராளுமன்ற தேர்தல் முடிஞ்ச கையோடையே வந்து நாங்கள் தமிழரசு கட்சியோடையும் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியோடையும் நாங்கள் பேச்சுவார்த்தைகளை ஆரம்பித்தோம். எங்களுக்கு இடையிலே இப்போ மேடைகளில் வந்து ஒருத்தருக்கு ஒரு எதிராக வந்து நாங்கள் பேசுகின்ற பொழுது நாங்கள் சொல்லுகின்றோம் வந்து நாங்கள் தமிழ் தேசிய நிலப்பாட்டோடு தான் இருக்கிறோம், நாங்கள் மட்டும்தான் நேர்மையாக இருக்கிறோம் என்று தான் நாங்கள் சொல்லி கொண்டு வந்த நாங்கள். மற்ற தரப்புகள் அப்படி அல்ல, தமிழ் தேசியம் மட்டும்தான் பேசுகிறார்கள். ஆனால் நடைமுறையில் வந்து அந்த நிலப்பாட்டோடு இல்லைன்றது தான் எங்களோட குற்றச்சாட்டாக இருந்திருக்கு. மற்றவர்கள் வந்து அதே தாங்கள் தமிழ் தேசியத்தோடு நாங்கள் சும்மா பொய்யுக்கு வந்து தங்களை குற்றச்சாட்டு கொண்டு பொதுவாக ஒரு கருத்துருவாக்கம் தான் நடைபெற்று கொண்டு வருகின்றது. அப்போ அப்படியாக இருந்தால் வந்து நாங்கள் எல்லாரும் ஒரு இடத்துல வந்து சந்தித்து நாங்கள் ஒரு பொது நிலப்பாட்டுக்கு வந்தே ஆகலாம். வராமல் இருக்கிறதுக்கு எந்த விதமான நியாயம் இருக்க முடியாது. ஒரு பொது நிலைப்பாட்டை ஏற்படுத்துறதாக இருந்தால் சில வேளையில் வந்து ஒரு தனி முயற்சி ஒன்று நடந்து அது ஒரு கட்டத்தில் வந்து போய் இருந்திருந்தாலும் எல்லாருமாக சேர்ந்து ஒரு நிலைப்பாட்டை எடுக்கலாமாக இருந்தால் நிச்சயமாக இனம் என்று பார்க்கின்ற பொழுது வந்து அது கணிசமான ஒரு பலத்தை கொடுக்கும். அதில் மாற்று கருத்து இருக்க முடியாது. அப்போ அந்த இடத்துல வந்து அந்த பொது நிலைப்பாட்டை எடுக்கிறதுக்கு சில வேளையிலே தனித்தனி நபர்களாக இல்லை தனித்தனி அமைப்புகளாக வந்து நாங்கள் முயற்சிகளை எடுத்திருந்தாலும் அது சம்பந்தமாக வந்து பொது ஒரே தேசிய நிலைப்பாட்டுன்னு சொல்கிறவர்கள் மட்டத்தில் வந்து ஒரு விமர்சனம் இருக்குன்றால் சரி, அதை நாங்கள் விட்டு போட்டு எல்லாருமாக வந்து நாங்கள் பேசி ஒரு பொது நிலைப்பாட்டுக்கு வாரத்துக்கு ஒரு தடையும் இருக்க முடியாது. உண்மையான நோக்கம் வந்து தமிழ் தேசிய நிலைப்பாட்டை அடைகிறது தான். உண்மையான நோக்கம் வந்து தமிழ் தேசிய சிந்தனை எப்படி என்றாலும் நாங்கள் பெறுவதுதான் எங்களோட முதல் குறிக்கோளாக இருக்கணும் என்றால் நாங்கள் அந்த விட்டு கொடுப்புன்னு சொன்னாலும் பரவாயில்லை, அந்த விட்டு கொடுப்பு செய்து பயணிக்கிறதுல வந்து ஒரு இடைஞ்சலும் இருக்கக்கூடாது. அதுதான் எங்களுடைய புரிதல்.
யாழ்ப்பாணத்தில் குளவிக்கொட்டு காரணமாக 4 பேர் காயமடைந்துள்ளனர். யாழ்ப்பாணம் மடத்தடி பகுதியில் குளவிக்கொட்டு காரணமாக 4 பேர் காயமடைந்துள்ளனர். பிரதான வீதியால் சென்ற மக்களை குளவிகள் கலைத்து தாக்கியமையால் 4 பேர் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டனர். இவர்களில் இருவர் சிகிச்சை பெற்று வீடு திரும்பியுள்ள நிலையில் இருவர் சிகிச்சை பெற்று வருகின்றனர். இந்நிலையில் பிரதான வீதி மடத்தடி நீர்த்தாங்கி பகுதியை அண்மித்த பகுதியில் குளவிக்கூடுகள் காணப்படுவதாக மக்கள் விசனம் வெளியிட்டுள்ளனர். வடக்கின் நீலங்களின் சமர் துடுப்பாட்ட போட்டியில் கிளிநொச்சி மத்திய கல்லூரி வெற்றி பெற்றுள்ளது. வடக்கின் நீலங்களின் சமர் துடுப்பாட்ட போட்டியில் கிளிநொச்சி மத்திய கல்லூரி அணி 86 ஓட்டங்களால் வெற்றி பெற்றுள்ளது. வடக்கின் நீலங்களின் சமர் என்று அழைக்கப்படும் கிளிநொச்சி மத்திய கல்லூரிக்கும் கிளிநொச்சி இந்து கல்லூரிக்கும் இடையிலான 14வது சமர் கிளிநொச்சி மத்திய கல்லூரி மைதானத்தில் நேற்று முன்தினம் ஆரம்பமானது. முதல் நாள் போட்டியின் முதல் இன்னிங்ஸில் கிளிநொச்சி மத்திய கல்லூரி அணி 134 ஓட்டங்களையும் கிளிநொச்சி இந்து கல்லூரி அணி 122 ஓட்டங்களையும் பெற்றுக்கொண்டது. இரண்டாம் நாள் ஆட்டத்தில் இரண்டாவது இன்னிங்ஸில் கிளிநொச்சி மத்திய கல்லூரி அணி 169 ஓட்டங்களை பெற்றது. கிளிநொச்சி இந்து கல்லூரி அணிக்கு வெற்றி இலக்காக 182 ஓட்டங்கள் நிர்ணயிக்கப்பட்டன. அதற்கமைய துடுப்படுத்தாடிய கிளிநொச்சி இந்து கல்லூரி அணி 48.3 பந்து பரிமாற்றங்களில் அனைத்து இலக்குகளையும் இழந்து 95 ஓட்டங்களை பெற்றுக்கொண்டது. இதனால் கிளிநொச்சி மத்திய கல்லூரி அணி 86 ஓட்டங்களால் வெற்றி பெற்றது. இதுவரை இடம்பெற்ற 14 போட்டிகளில் கிளிநொச்சி இந்து கல்லூரி 5 போட்டிகளிலும் கிளிநொச்சி மத்திய கல்லூரி 4 போட்டிகளிலும் வெற்றி பெற்றுள்ளது.
5 போட்டிகள் சமநிலையில் முடிவடைந்துள்ளன. சிறந்த பந்து வீச்சாளராக இந்து கல்லூரி அணி வீரர் கே கர்ஷாந்தனும், சிறந்த துடுப்பாட்ட வீரராக மத்திய கல்லூரி அணி வீரர் ஜெனா மதுஷனும், சிறந்த களத்தடுப்பாளராக மத்திய கல்லூரி அணி வீரர் என் சார்ஜனும், ஆட்ட நாயனாக மத்திய கல்லூரி அணி வீரர் ஜியனா கௌசிகனும் தெரிவு செய்யப்பட்டனர். இதன்போது பிரதம விருந்தினராக பங்கேற்ற நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் மற்றும் ஏனைய விருந்தினர்கள் மாணவர்களுக்கான பரிசில்களையும் கேடயங்களையும் வழங்கி வைத்தனர். பாதாள உலகக்குழுவைச் சேர்ந்த ஹல்லிபா ஐஸ் போதைப் பொருளுடன் கைது செய்யப்பட்டுள்ளார். பாதாள உலக குழுவைச் சேர்ந்தவரும் போதைப்பொருள் கடத்தல்காரருமான ஹல் இப்பா என அழைக்கப்படும் கயான் பிரசாந்த் என்பவர் ஐஸ் போதைப் பொருளுடன் களுத்துறை போலீஸ் குற்றத்தடுப்பு பிரிவினரால் கைது செய்யப்பட்டுள்ளார். களுத்துறை போலீஸ் குற்றத்தடுப்பு பிரிவினருக்கு கிடைத்த தகவலின் அடிப்படையில் களுத்துறை மத்துகம போபிட்டிய பகுதியில் வைத்து கைது செய்யப்பட்டார். கைப்பற்றப்பட்ட ஐஸ் போதைப் பொருளின் மொத்த பெறுமதி 11 லட்சம் ரூபாய் என போலீசார் தெரிவித்தனர். ஹல் இப்பா நீண்ட நாட்களாக துபாயில் தலைமறைவாக இருந்த நிலையில் அந்த நாட்டில் பல்வேறு குற்ற செயல்களில் ஈடுபட்டதனால் இலங்கைக்கு நாடு கடத்தப்பட்டார். கடந்த ஜனவரி முதல் இதுவரை 225 காட்டு யானைகள் உயிரிழந்துள்ளன. இந்த வருடத்தின் இதுவரையான காலப்பகுதிக்குள் 225 காட்டு யானைகள் உயிரிழந்துள்ளதாக வனஜீவராசிகள் பாதுகாப்பு திணைக்கள பணிப்பாளர் நாயகம் ரஞ்சன் மாரசிங்க தெரிவித்தார். அதிகளவான யானைகள் ரயிலில் மோதியும் துப்பாக்கி சூட்டுக்கு இலக்காகி மின்சார வேலிகளில் சிக்கியும் உயிரிழந்துள்ளன. இந்த வாரமும் ரயில்கள் மோதி யானைகள் உயிரிழந்துள்ளன. யாழ்ப்பாணம் பலாலி ராஜராஜேஸ்வரி அம்மன் ஆலயத்தில் வழிபாடுகளை மேற்கொள்ள இராணுவத்தினர் அனுமதி வழங்கியுள்ளனர். யாழ்ப்பாணம் பலாலி ராஜராஜேஸ்வரி அம்மன் ஆலயத்துக்கு தினமும் காலை 6 மணி முதல் மாலை 6 மணி வரை தற்காலிக பாதையூடாக சென்று வழிபாடுகளை மேற்கொள்ள இராணுவத்தினர் அனுமதி வழங்கியுள்ளனர். கடந்த 17ஆம் தேதியிலிருந்து இந்த அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. பலாலி ராஜராஜேஸ்வரி அம்மன் ஆலயத்துக்கு 35 வருடங்களின் பின்னர் கட்டுப்பாடுகளின்றி வழிபட கடந்த மாதம் 27ஆம் தேதி அனுமதித்த இராணுவத்தினர் மீண்டும் 28ஆம் தேதி பாதுகாப்பு காரணங்கள் என கூறி ஆலயத்துக்கு செல்ல அனுமதி மறுத்திருந்தனர். இந்த நிலையில் கடந்த 17ஆம் தேதி முதல் ஆலயத்துக்கு செல்ல அனுமதி வழங்கியுள்ளனர். யுத்தம் காரணமாக யுத்தம் காரணமாக 1990ஆம் ஆண்டு ஜூன் மாதம் 15ஆம் தேதி மக்கள் பலாலியில் இருந்து வெளியேறியிருந்தனர். அதன் பின்னர் குறித்த பகுதி இராணுவ உயர் பாதுகாப்பு வலயமாக காணப்பட்டது. கடந்த 6 மாத காலத்துக்கு முதலே ஆலயத்துக்கு சுதந்திரமாக சென்று வழிபட அனுமதி வழங்கப்படும் என இராணுவத்தினர் அறிவித்திருந்த போதிலும் கடுமையான கட்டுப்பாடுகளுடன் விசேட தினங்களில் மாத்திரம் ஆலயத்துக்கு செல்வதற்கு அனுமதி வழங்கப்பட்டிருந்தது. ஆலயத்துக்கு மாத்திரம் செல்வதற்கென உயர் பாதுகாப்பு வலயத்தினுள் பிரத்யேக பாதை அமைக்கப்பட்டு குறித்த பாதையூடாக மக்கள் ஆலயத்துக்கு மாத்திரம் சென்று வழிபட இராணுவத்தினர் அனுமதி வழங்கியுள்ளனர். குறித்த அனுமதியானது காலை 6 மணியிலிருந்து மாலை 6 மணி வரை மாத்திரம் அனுமதிக்கப்பட்டிருந்துள்ளது. எதிர்வரும் 31ஆம் தேதி ராஜராஜேஸ்வரி அம்மன் ஆலயத்தின் திருவிழா நடைபெறவுள்ள நிலையில் 24 மணி நேரமும் ஆலயத்துக்கு சென்று வருவதற்கான சூழல் ஏற்பட வேண்டும் எனவும் அதன் மூலமே இரவு நேர பூஜை வழிபாடுகளை மேற்கொள்ள முடியும் எனவும் மக்கள் தெரிவித்துள்ளனர். அந்த வகையில் நேற்று ஆலய நிர்வாகத்தினர் ஆலய வளாகத்தை துப்புரவு செய்யும் பணிகளில் ஈடுபட்டனர்.
இந்த கோயில் 35-40 வருஷமாக விடாமல் இராணுவ கட்டுப்பாட்டுக்கு இருந்தது. அவர்கள் எங்களை இந்த கோயிலை விட்டு இந்த பாதையை விட்டபடியால் எங்களுக்கு ஒரு நல்ல ஒரு சந்தோஷம். எங்களுக்கு எந்த இதுவும் இடையூறு இல்லாமல் எங்களை அதில் வந்து போக விட்டால் வலு சந்தோஷம்.
இந்த கோயில் வந்து முதல் வந்து போய்க்க வந்து நார்மலாக ஐசி போய் ஃபோன் எல்லாம் பண்ணி விட்டு தான் விட்டுறவங்க. கடைசியாக வந்து அரசாங்க அதிகாரிகள் வந்து எங்களுக்கு இந்த பாதையை விட்டு தரவுக்கு கதைச்சவர்கள். தற்போது வந்து விடிய 6 மணிக்கு வந்து பின்னேரம் 6 மணிக்கு போகக்கூடிய மாதிரி தான் விட்டு தந்திருக்கு. இது வந்து தொடர்ச்சியாக வந்து மக்கள் 24 ஒரு திருவிழா காலமெண்டா மக்கள் வந்து என்னென்னா இரவு பூசையும் சாம பூசைக்கும் நிற்கணும். அப்படி ஒரு நேர கட்டுப்பாட்டை கொண்டு வரணும். வேணுமெண்டா 24 மத்தியாலமும் திறந்திருக்கலாம். நான் நினைக்கிறேன், நான் 6 கரைக்கும் பாயிண்ட் போட்டிருக்கேன். அப்போ அவங்க இந்த கட்டுப்பாட்டுக்கு தான் இதுவும் இருக்குது. அவங்கள தாண்டி நாங்கள் வெளியில ஒரு தூரம் போகல. அது என்னென்னா 6 கிட்டத்தட்ட 4 திசையிலையும் பாயிண்ட் போட்டிருக்காங்க. அப்போ இது வந்து 24 மத்தியாலம் விடக்கூடிய சாத்தியம் இருக்கணும் மக்களுக்காண்டி. முதலும் இதை காரணம் காட்டி தான் எங்களை பாதை பூட்டினது. இந்த கடிதம் தரப்படவில்லை, தற்காலிகமாக பூட்டுறோம் என்று சொல்லி தான் பூட்டினவங்க. இப்போ திருப்ப விட்டுருக்காங்க. ஆனால் இன்னும் கடிதம் தெரியல. இதை கடிதத்தை வேண்டி தந்தால் எங்களுக்கு சிறப்பாக இருக்கும்.
இத்துடன் இந்த செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்து நமது நிகழ்ச்சிகளுடன் இணைந்திருங்கள். வணக்கம்.